Hello friends, welcome to our YouTube channel. நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸையும் நாங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வீடியோவாக போடுவோம். ஸோ நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் நாங்கள் கம்பல் பண்ண கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய சுய விருப்பத்தின் கீழ் நீங்கள் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம்.
Welcome friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, எஸ்பிஓவில் ட்ராவல் பண்ணுறதுக்கு இப்போ உடனடியாக கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ உடனடியாக இதை செஞ்சே ஆகணும், அப்போ தான் எஸ்பிஓவில் ட்ராவல் பண்ண முடியும், ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு எஸ்பிஓ அனௌன்ஸ் பண்ண ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இதுதான். ஸோ பார்த்துக்கோங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த நம்ம எப்பவும் ஒர்க் பண்ணுவோம் இல்லையா, அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி ஐடியை லாகின் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் இந்த லிங்க்கை பார்த்தும் டைப் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுருந்தீங்கனாலும் அது மூலியமாக ஓப்பன் பண்ணி உங்கள் ஐடியை லாகின் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணுற அந்த போர்ட்டலில் போய் உங்கள் ஐடியை லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். அண்டு நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் கீழே அந்த போர்ட்டலோட லிங்க்கை கொடுத்துருக்கேன். ஸோ லிங்க் இல்லாதவங்க அதை யூஸ் பண்ணி உங்கள் ஐடி பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஐடியை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த மூணு ஆப்ஷன்ஸ் காட்டும். Ready to buy coupon code, sales டீமுக்கு செலக்டாக சேல்ஸ் டீமை அக்செப்ட் பண்ணுறீங்களா, இல்லை not ready to buy coupon code, promotion டீமை செலக்ட் பண்ணுறீங்களா, இல்லை not interested to work in SBO refund. So எஸ்பிஓவில் உங்களுக்கு இது ரெண்டுத்துலேயுமே இல்லாமல், அதாவது இன்வெஸ்ட் பண்ணியும் நான் சேர விரும்பலை, இன்வெஸ்ட் இல்லாமலேயும் நான் அந்த மினிமம் சேலரி வாங்கி சேர விரும்பலை, நான் ரீஃபண்ட் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற ஆப்ஷனும் கேட்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கம்பல்சரி இப்போ அந்த ஆப்ஷன்ஸில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஸ்டாஃப் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணி உங்களுடைய ஐடிக்குள்ளே போகணுன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இப்படி தான் கவுண்டிங் ஷோ ஆகிட்டு இருக்கும். இப்போ அதாவது இந்த வீடியோ எடுக்கும்போது இருந்த இந்த கவுண்டிங் இது. இப்போ உங்களுக்கு கரண்ட்டாக என்னென்ன கவுண்டிங் இருக்குதுன்னு சொல்லி அங்கே காட்டிகிட்டு இருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் எந்தெந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் எந்தெந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் செலக்ட் பண்ணாமல் பெண்டிங்கில் இருக்காங்க அப்படிங்கிற கரண்ட் ஸ்டேட்டஸை உங்களுக்கு காட்டும். அண்ட் நெக்ஸ்ட் நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மூணு ஆப்ஷன்ஸ் லைனாக இருக்கும். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, ready to buy coupon sales டீமுக்கு செலக்ட் ஆகிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணுற மாதிரி, அதாவது I am ready to buy a coupon code and continue the new plan. நான் கூப்பன் கோடை பர்ச்சேஸ் பண்ணி நான் சேர்ந்துக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் க்ரீன் கலரில் இருக்கும், அந்த ரவுண்ட் தெரியும் பாருங்கள், அந்த ரவுண்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா செகண்ட் ஆப்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, not ready to buy coupon, அதாவது promotion team, I am not ready to buy a coupon code, I am only continue with the new plan. நான் எந்த ஒரு அமௌண்ட்டையும் இங்கே இன்வெஸ்ட் பண்ணாமல் நியூ பிளானில் ஜாயின் பண்ண நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க செகண்டாக ப்ளூ கலரில் இருக்கும், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த டிக் பாக்ஸ், அதாவது அந்த டிக் சர்க்கிளை டிக் பண்ணிக்கோங்க.
அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா not continue SBO refund team. இது வந்து ரீஃபண்ட் டீமில் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். அதாவது I am not interested to continue SBO, so I need my refund and pending salary. அதாவது நான் இந்த ரெண்டு பிளானுமே எனக்கு பிடிக்கல, நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணி சேர நினைக்கல, இன்வெஸ்ட் இல்லாமலே நான் கண்டினியூ பண்ண நினைக்கல, எனக்கு நான் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டும் அதில் எனக்கு பெண்டிங் இருக்கக்கூடிய சேலரி எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த தேர்ட் ஆப்ஷன், அதாவது இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய தேர்ட் ஆப்ஷன் மேலே இருக்கக்கூடிய அந்த டிக் சர்க்கிளை டிக் பண்ணி கீழே சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷன், அதாவது இன்வெஸ்ட் பண்ணி அந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடியதை டிக் பண்ணி சப்மிட் பண்ணிங்கனாலும், இல்லை நான் இன்வெஸ்ட் பண்ணாமல் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் நீங்கள் டிக் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கனாலும் சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். தேர்ட் ஆப்ஷன் நீங்கள் கொடுத்தாலும் சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். பட் ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷன் நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்ததுக்கப்புறம் கோ டு டேஷ்போர்டுன்னு கேட்கும். உங்களுடைய ஐடி எப்பவும் போல் டேஷ்போர்டில் போய் ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். பட் நீங்கள் இந்த தேர்ட் ஆப்ஷன் ரீஃபண்ட் நான் வாங்கிக்கிறேன், நான் கம்பெனி விட்டு போகிறேன் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி காட்டும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. அதாவது ரீஃபண்ட் அப்ளை பண்ணவங்களுக்கு நீங்கள் ரீஃபண்ட் அப்ளை பண்ணி சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் காட்டும். பார்த்தீங்கன்னா SBOவை தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி, சிரமத்திற்கு மன்னிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஸ்டான்ஸாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாங்கள் உங்கள் கோரிக்கையை ஏற்று உங்கள் நிலைமையை புரிந்து கொள்கிறோம். உங்களது கட்டணத்தை திருப்பி பெற்றுதல் மற்றும் பணிக்காக தொகை 90 நாட்களில் செயல்படுத்துவோம். தொடர்புக்கு அனைத்து தகவல்களையும் பதிவு செய்யப்பட்ட மின்னஞ்சல் முகவரிக்கு மட்டுமே தெரிவிக்கப்படும். உங்கள் மின்னஞ்சலை தவறாமல் சரிபார்த்து SBOவிலிருந்து அனைத்து தொகைகளையும் திரும்ப பெறுவது தொடர்பான எங்கள் வழிமுறைகளை பின்பற்றவும். அதாவது நீங்கள் ரீஃபண்டை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 90 நாளில், நீங்கள் செலக்ட் பண்ண நாள்லேருந்து 90 நாளுக்குள்ளே உங்களுடைய அமௌண்ட் ரீஃபண்ட் ஆயிரும். அதுக்கான தகவல் என்ன, எப்படி ரீஃபண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மட்டும்தான் தெரிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அந்த மெயில் ஐடியில் மட்டும்தான் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மெயில் ஐடியை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருங்க, அதில் வரக்கூடிய ப்ராசஸாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருக்கு. மறுபடியும் கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது அப்படியே கீழே இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் ஆகிருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே மேலே இருக்கக்கூடிய பார்ட் தமிழ்லையும் கீழே இருக்க பார்ட் வந்து இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஏன்னா அதர் லாங்குவேஜ் யூசர்ஸும் இருக்கிறனால. ஸோ கோ டு ஹோம் நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாக் அவுட் ஆயிரும். லாக் அவுட் மட்டும் தான் ஆகுமா அப்படின்னு நினைக்காதீங்க. லாக் அவுட் ஆனதுக்கப்புறம் திருப்பி உங்களுடைய ஐடி பாஸ்வேர்ட் போடுற ஆப்ஷன் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்டும் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஆகும்னு பாருங்கள். ஸோ இப்படி தான் உங்களுக்கு அப்படியே ஒரு அக்கௌண்ட் ஹேஸ் பின் suspended, please contact to admin. நீங்கள் தப்பி தவறி கூட ரீஃபண்ட் ஆப்ஷனை வந்து தெரியாமல் கொடுத்துறாதீங்க. நீங்கள் ரீஃபண்ட் தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா ஓகே, இல்லை நான் வேறு ஏதாவது பிளானை தரணும் ஆனால் ரீஃபண்டை தொடுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் தயவு செஞ்சு பார்த்து இதை கொடுங்க. ஏன்னா நீங்கள் ரீஃபண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுற ஆளாக இருந்தால் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுத்த உடனேயே உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆயிரும். திருப்பி நீங்கள் லாகின் பண்ண முடியாது. ஸோ கேர்ஃபுல்லாக கொடுங்க, மாற்றி கொடுத்துறாதீங்க. நான் ரீஃபண்ட் இதெல்லாம் ஓகே, நான் இதெல்லாம் சஸ்பெண்ட் ஆக போகுது எனக்கு தெரியும், இதுக்கும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அண்ட் இந்த 19 டேஸ் ரீஃபண்டும் எனக்கு வந்துடணும், ஸோ சஸ்பெண்ட் ஆகும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சவங்க மட்டும் சஸ்பெண்ட் நான் ரீஃபண்ட் வாங்கிக்கிறேன், சஸ்பெண்ட் ஆகிரும் எனக்கு தெரியும், ஸோ நான் சப்மிட் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி சப்மிட் கொடுங்க. ஸோ வேறு ஆப்ஷனை சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தப்பி தவறி கூட கொடுக்காதீங்க, ரீஃபண்ட் ஆப்ஷனை மாற்றி கொடுத்துறாதீங்க, கேர்ஃபுல்லாக கொடுங்க. இல்லைன்னா உடனடியாக உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆயிரும். ஸோ அண்டு தெரியாமல் கொடுத்தவங்களுக்கும் ஏதாவது காம்பன்சேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஸோ அது இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருக்காங்க. தெரியாமல் நான் ரீஃபண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எஸ்பிஓவில் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ தெரியாமல் நான் மற்ற ரெண்டு ஆப்ஷனை கொடுக்கறதுக்கு பதிலாக தெரியாமல் மாற்றி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறவங்க வந்து பயப்பட வேண்டாம். ஸோ அகைன் ஒரு சான்ஸ் கொடுப்போம், மாற்றி கொடுத்தவங்க மறுபடியும் அவங்களுக்கு தேவையான ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எஸ்பிஓவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபைனலாக இன்னொரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு நியூஸை இப்போ தான் ரீசெண்டாக அப்டேட் பண்ணாங்க. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா சேல்ஸ் டீம் மூலியமாக, அதாவது அந்த இன்வெஸ்ட் பண்ணுற டீம் மூலியமாக மட்டும் தான் அவங்களுக்கு அதிக வருமானம் வரும். ஸோ ப்ரொமோஷன் டீம் மூலியமாக அவ்வளோ வருமானம் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் இப்போ இருக்க சூழ்நிலைக்கு வந்து சேல்ஸ் டீமில் இருக்கவங்க தான் கம்மியாக இருக்காங்க, ப்ரொமோஷன் டீமில் இருக்கவங்களோட எண்ணிக்கை அதிகமாக போயிட்டுருக்கு. ஸோ அவங்களுக்கு சேல்ஸ் டீம் தான் முக்கியம், ப்ரொமோஷன் டீமில் அதிகமாக ஆள் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1 lakh members மட்டும்தான், அதாவது லிமிட்டடாக 1 lakh members சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த எனக்கு அமௌண்ட் இல்லாமல் நான் கம்மி அமௌண்ட் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன், வர்ற அமௌண்ட் வரட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் வர்ற சேலரி நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து 1 lakh member reach பண்ணணும்னா டிசேபிள் ஆயிரும். ஸோ 1 lakh peoples மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணாமல் அந்த கம்மி சேலரியும் வாங்க முடியும். அதுக்கு மேலே யாராலையுமே அந்த ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ண முடியாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ரீஃபண்ட் மட்டும் தான் செலக்ட் பண்ணி ஆகணும். இல்லை அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணி தான் செலக்ட் பண்ணி ஆகணும். இன்வெஸ்ட் பண்ணி தான் எஸ்பிஓவில் கன்டினியூ பண்ணணும், இல்லை ரீஃபண்ட் வாங்கிட்டு தான் போக முடியும், வேறு எந்த வழியும் கிடையாது. ஸோ 1 lakh peoples மட்டும்தான், லிமிட்டடான பீப்புள்ஸ் மட்டும்தான் நாங்கள் எடுத்துக்குவோம், அதுவும் ப்ரொமோஷன் டீமில். ஸோ ப்ரொமோஷன் டீம் அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் அந்த குறைவான சேலரியை வாங்கிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட 1 lakh members மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ அதுக்கு மேலே நாங்கள் சேர்க்க மாட்டோம். ரீச் ஆன உடனே 1 lakh reach ஆனோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆப்ஷன் மறைஞ்சிரும். ஸோ அனதர்வைஸ் சாய்ஸே இல்லாமல் ஒன்று ரீஃபண்ட் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டை தான் டிக் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. ஸோ யார் என்னென்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ போய் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் யாராவது மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் பண்ணலை, அவங்க கொடுக்குற டைமில் அந்த போர்ட்டல் க்ளோஸ் ஆயிருச்சு அப்படின்னா அந்த ரீஃபண்ட் ஆப்ஷன், அந்த இன்வெஸ்ட்மெண்ட், வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற 3 ஆப்ஷனுமே மறைஞ்சு ஆட்டோமேட்டிக்காக ரீஃபண்டில் போயிடுவாங்க. அதாவது பெண்டிங் வச்சு இந்த 3 ஆப்ஷனுமே நான் செலக்ட் பண்ணல அந்த அவங்க கொடுத்த டைமுக்குள்ளேயே 3 ஆப்ஷனையும் நான் செலக்ட் பண்ணல அப்படிங்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக ரீஃபண்ட் கேட்டகிரியில் போயிடுவாங்க. அவங்களுக்கு ரீஃபண்ட் மட்டும்தான் வரும். அவங்க எந்த பிளானையும் வச்சு மறுபடியும் உள்ளே வரவும் முடியாது. ஸோ ரீஃபண்டை மட்டும் ஆட்டோமேட்டிக்காக வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போவே போய் மறக்காமல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுவும் அந்த 1 lakh பீப்புளுக்குள்ளே நீங்கள் வரணும்னு ஆசைப்படுறீங்களா இருந்தால் இப்போவே உடனடியாக போய் உங்கள் ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் எல்லாருமே இதை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த தகவல்கள் வரும்போது இதே மாதிரி நம்ம சேனலில் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த தகவலை உங்களுக்கு இதே மாதிரி நம்ம சேனல் நம்ம போஸ்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. Thank you.